சாமி கோயிலேருந்து நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குங்க. ஜாப் வேக்கன்சி எல்லோரும் கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கள். இந்த ஜாப் வேக்கன்சி சப்போஸ் உங்களுக்கு கிடைச்சா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கள். வாங்க ஃபுல் டீட்டெயில் பார்க்க போகிறோம். இது எப்படி அப்ளை பண்ணுறதுனா போஸ்ட்டில் தான் அப்ளை பண்ணணுங்க. உங்களுக்கு ஃபார்ம் கூட வேணால் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேன். ஃபார்மை டவுன்லோட் பண்ணி அதில் கேட்ட டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில்அப் பண்ணி சில சர்டிஃபிகேட் எல்லாம் செல்ஃப் அதிகாரிகிட்ட சைன் வாங்கி நீங்கள் போஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க ஃபுல் டீட்டெயில் பார்த்துடலாம். இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லிக்கிறாங்க பாருங்கள். திண்டுக்கல் மாவட்டம் பழனி, ஓகே, அது எல்லாத்துக்கும் தெரியுங்க. இப்போ எவ்வளோ ஏஜ்னு கம்ப்ளீட் ஆகினா 18 ஏஜ் உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகினீங்க. 45 வயதுக்குள்ளே இருக்கிறீங்களா இருக்கணும், ஓகேங்களா. இளநிலை உதவியாளர் எவ்வளோ போஸ்டிங் இருக்குன்னா 7 போஸ்டிங்க. அதுக்கு கல்வி தகுதி என்ன, நீங்கள் SSLC pass ஆகிருக்கணும், ஓகேங்களா. சீட்டு விற்பனையாளர் 13 வேக்கன்சிங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா SSLC exam pass ஆகிக்கணும், ஓகேங்களா. சத்திரம் காப்பாளர்னு சொல்லி இருக்குங்க. அந்த போஸ்டிங்க்கு வந்து நீங்கள் SSLC pass பண்ணியிருக்கணும், ஓகேங்களா. இதே மாதிரி ஒவ்வொருத்துக்கும் ஒரு ஒரு ஏஜ் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். மலைக்கோயில், அதாவது சுகாதார மேஸ்திரி, அனைத்து உப நிறுவனங்கள் அவங்களும் வந்து மேபி தமிழில் ரீட் பண்ண தெரிஞ்சுதான் போது. இதில் பார்த்துக்கோங்க. பூஜை காவலர், காவல், இது மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. சிலதுக்கெல்லாம் நீங்கள் தமிழில் ரைட் பண்ண தெரிஞ்சு ரீட் பண்ண தெரிஞ்சுருந்தா போதுன்னு சொல்லிக்கிறாங்க, ஓகேங்களா. கீழே வாங்க, முக்கியமானது இருக்குது. அடுத்து தொழில்நுட்ப பணிகள் சொல்லி இருக்குங்க. உதவி பொறியாளர், இதுக்கு வந்து சேலரி 36 ஸ்டார்ட் ஆகுங்க. நீங்கள் வந்து bachelor of degree in electronics and communicational engineering முடிச்சிருந்தா போதுங்க. அடுத்து இங்கே பாருங்கள், உதவி பொறியாளர் வந்து a bachelor degree civil engineering படிச்சிருக்கணும், அல்லது a pass in section A and B of institute of engineers அதில் முடிச்சிருந்தா போதுங்க. ஒவ்வொரு வேக்கன்சி இருக்கும் பாருங்கள். இந்த PDF வேணாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கண்டிப்பாக சென்ட் பண்ணுறேன். ஆய்வக நுட்பனர் சொல்லி இருக்குங்க. இதுக்கு வந்து நீங்கள் வந்து பேச்சுலர் டிகிரி கெமிஸ்ட்ரியில் முடிச்சிருக்கணும். முடிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த போஸ்டிங் அப்ளை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கீழே வாங்க. அப்புறம் ஓட்டுநர் எல்லாமே இருக்குங்க. டிரைவருக்கு வேக்கன்சி, எல்லாத்துக்குமே வேக்கன்சி இருக்குது பாருங்க. ஹெல்ப்பர், மிஷின் ஆப்ரேட்டர், அது பேர் ஹெச்டி ஆப்ரேட்டர், ஓட்டுநர், எல்லாத்துக்கும் வேக்கன்சி இருக்குது. கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கான போஸ்டிங் நீங்கள் கண்டிப்பாக போயிடலாம். 2 வேக்கன்சி இருக்குது பாருங்கள். அடுத்தது பாருங்கள், உள்துறை காலி பணியிடங்கள், அர்ச்சர், அது மாதிரி நிறையா போஸ்டிங் இருக்குதுங்க. நாதேஸ்வரம் வாசிக்கிறது, தவில் வாசிக்கிறது, தாளம் வாசிக்கிறது, இதெல்லாமே இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இது மொத்தம் எவ்வளோ வேக்கன்சினா 200 கூடுதல் 296 வேக்கன்சி இருக்குங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இங்கே சொல்லிக்கிறாங்க பாருங்கள், விண்ணப்ப படிவம், தகுதி மற்றும் இதர விவரங்கள் இந்த தலை விண்ணப்பம் வந்து இந்த இணையதளத்தில் போய் நீங்கள் பார்க்கலாம், ஓகேங்களா. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து தபால் மூலமாக இல்லை சப்போஸ் நீங்கள் நேரடியாகவோ 5/12/2024 முதல் 8/1/2025 வரை மாலை 5 மணிக்குள் திருக்கோயில் அலுவலகத்தில் கொடுக்க வேண்டும். மேற்படி தேதிக்கு முன்னதாகவோ பின்னதாகவோ வந்தால் எதையும் நாங்கள் எடுத்துக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. நீங்கள் கண்டிப்பாக இன்றைக்கி தான் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. கண்டிப்பாக எல்லோரும் அப்ளை பண்ணுங்கள். எல்லா சர்டிஃபிகேட் என்னென்ன கேட்குறாங்களோ அதை அட்டாச் பண்ணி அதுக்கப்புறம் போஸ்ட் பண்ணுறது தானேங்க, வேலை அதிகமாக இல்லை. சப்போஸ் உங்களால் கொண்டு போக முடிஞ்சால் கொண்டு போய் கொடுங்க, அப்படி இல்லாட்டி போஸ்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா.
எந்த அட்ரஸ்க்கு போஸ்ட் பண்ணணும்னு சொல்லிக்கிறாங்க பாருங்கள். இணை ஆணையர், செயல் அலுவலர், திரு அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில், பழனி, திண்டுக்கல் மாவட்டம். இந்த அட்ரஸ்க்கு சென்ட் பண்ண சொல்லிக்கிறாங்க. ஓகேங்களா? இதில் சில கண்டிஷன் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். 18 வயது பூர்த்தி அடைந்திருக்கு, 45 வயதுக்கு உட்பட்டவராக இருந்தால் இந்த இதுக்கு நீங்கள் போஸ்டிங் அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள். இந்து மதத்தை சார்ந்தவராகவும் இறை நம்பிக்கை உடையவராகவும் இருக்க வேண்டும். நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்து மதத்தை சார்ந்தவராக இருக்கணும். ஓகேங்களா? ஒவ்வொரு பதவிக்கும் தனித்தனியாக விண்ணப்பங்கள். நீங்கள் சப்போஸ் ஃபஸ்ட்டு இளநிலை உதவியாளருக்கு அப்ளை பண்ணுங்க, அதுக்கு ஒரு தனி விண்ணப்பம். அதுக்கடுத்து நீங்கள் சில வேறு ஏதோ ஒரு போஸ்டிங் சீட்டு கொடுப்பவர் அது மாதிரி போஸ்டிங் அப்ளை பண்ணால் அதுக்கு தனி விண்ணப்பம் கொடுங்க. நீங்கள் ஒருத்தர் எத்தனை போஸ்டிங் வேணால் அப்ளை பண்ணலாம் மாட்டோம். ஒவ்வொரு போஸ்டிங் தனியாக தனியாக நீங்கள் போஸ்ட் பண்ண வேண்டியதாக வரும்னு சொல்லிக்கிறாங்க. தனித்தனியாக அப்ளை பண்ண வேணும். இவ்விளம்பரம் செய்யப்பட்ட தேதிக்கு பிறகு பெறப்படும் விண்ணப்பங்கள் மட்டுமே பரிசீலனிக்கப்படும். இப்போ இருந்து 8ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் அனுப்புகிற விண்ணப்பத்தை மட்டும்தான் ஏற்றுப்பாங்களாமா. ஓகேங்களா? விண்ணப்பத்துடன் கல்வி தகுதிக்குரிய சான்றிதழ் மற்றும் கூடுதல் கல்விக்கான சான்றிதழ், ஆதார், வாக்காளர் அட்டை, குடும்ப அட்டை போன்ற பிற ஆவணங்கள், அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலரின் சான்றப்பம், அட்டஸ்டேட்டட் ஜெராக்ஸ் காப்பியில் அட்டஸ்டேட்டட் சிக்னேச்சர் வாங்கி நீங்கள் அனுப்பப்படணும்னு சொல்லிக்கிறாங்க. ஓகேங்களா? எது எது சப்போஸ் இது வந்து 10th qualification தான் இருக்குது. நீங்கள் சப்போஸ் டிகிரி முடிச்சிங்கன்னா 10th plus degree முடித்த சர்டிஃபிகேட்டோட ஜெராக்ஸ் மட்டுங்க, ஒரிஜினல் இல்லை. ஜெராக்ஸ் வந்து அட்டஸ்டேட்டட் சிக்னேச்சர் வாங்கி சென்ட் பண்ண மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? விண்ணப்பத்தாறு வயதிற்கான சான்று ஆவணங்கள் அல்லது கல்வி நிலையத்தால் வழங்கப்பட்ட மாற்று சான்றிதழ் நகல் இணைக்கப்பட வேண்டும். டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக டிசி இருக்குமேங்க, டிசி கண்டிப்பாக அனுப்பப்பட வேணும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? விண்ணப்ப படிவத்தின் விவரங்கள் முழுமையாக பூர்த்தி செய்யப்படாமலும் கேட்கப்பட்ட சான்று நகல் இணைக்கப்படாமலும் இருந்தால் பெறப்பட்ட விண்ணங்கள் ஆரம்பத்திலே சப்போஸ் நான் வந்து டிசி வைக்கிறதுக்கு மறந்துட்டேன்னா என்னோடய விண்ணப்பம் நிகாரிச்சு ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா நான் டிசி வைக்கல. ஏன்னா அங்கே எல்லாமே சொல்லியிருக்கிறாங்க, எல்லா சர்டிஃபிகேட் கம்பல்சரி இருக்குங்க. சப்போஸ் நீங்கள் ஒரு சர்டிஃபிகேட் நீங்கள் வைக்கிறதுக்கு மறந்துட்டீங்கனாலும் உங்கள் விண்ணப்பம் ரிஜெக்ட் பண்ணிடுவேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? தேர்ந்தெடுக்கப்படும் பணியாளர் திருக்கோயில் உபகோயில்களும் உபநிறுவனங்களும் பணியிட மாறுதல் செய்யப்படுவார். சப்போஸ் பாருங்கள், உங்களுக்கு இது நல்ல சான்ஸ். இங்கே இந்த கோயிலுக்கு செலக்ட் பண்ணுறவங்க வேறு உப கோயில்களும் உப நிறுவனங்களுக்கும் பணியிட மாறுதல் செய்வாங்கன்னு சொல்லிக்கிறாங்க. ஓகேங்களா? பணிக்கு தேர்வாகும் விண்ணப்பித்தார்கள் பணியில் சேர வரும் நேரத்தில் விண்ணப்பத்தார் வசிக்கும் எல்லைக்குள் உட்படாமல் காவல் நிலையத்தில் விண்ணப்பத்தார் மீது குற்றவியல் நடவடிக்கை எதுவும் இல்லை என்ற சான்றிதழ், உடல் தகுதி சான்றிதழ் அசல் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்கன்னா உங்கள் மேலே எந்த குற்றம் இல்லைன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு சான்றிதழுமே ப்ளஸ் உடல் தகுதி சான்றிதழ் வாங்கிட்டு வரணும்னு சொல்லியிருக்கிறாங்க. விண்ணப்பங்களை அனுப்பும் போது மேலுரையின் மீது பதவியின் பெயரை குறிப்பிட்டு எழுத வேண்டும். அல்லது சப்போஸ் நேரில் கொண்டு போகிறீங்கனாலும் எழுதி கொடுக்கணும். சப்போஸ் அஞ்சல் மூலமாக அனுப்புறதுனால அந்த உரையின் மேலே மேலுரை போஸ்ட் கவருக்கு மேலே அந்த உரையின் மேலே எழுதணும்னு சொல்லிக்கிறாங்க. நேர்முகத் தேர்வில் கலந்து கொள்வதற்கு எவ்வித பயன்படியும் வழங்கப்பட மாட்டாது. பயணப்படியும்னா உங்களுக்கு வந்து நேர்முக தேர்வு கூப்பிட்றதுக்கு பஸ் டிக்கெட்டு அது மாதிரி எந்த ஒரு ஃபேரும் நாங்கள் தரமாட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா?
விண்ணப்பத்தார் விண்ணப்பத்தில் குறிப்பிடும் கல்வி தகுதி, பிற தகுதிக்குரிய ஆவணங்கள், அசல் சான்றிதழ் நேர்முக தேர்வின் போது கண்டிப்பாக உங்களுக்கு இன்டர்வியூ வர சொல்லும்போது எல்லா ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டும் கொண்டு வரணும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? விண்ணப்பித்தார் தெரிவிக்கப்படும் விவரங்கள் அனைத்தும் சரியானவையா என உறுதியளிக்க வேண்டும். தவறான தகவல்கள் அது போலியான ஆவணங்கள் ஏதோன்னு அளித்து பணி நியமன ஆணை பெறப்படும் பட்சத்தில் எவ்வித முன் அறிவிப்புமின்றி பணி நீக்கம் செய்வதும் சட்ட ரீதியான குற்றவியல் நடவடிக்கை உட்படுத்தப்படுவார். நீங்கள் ஏதோ ஒன்று சர்டிஃபிகேட்டில் வந்து இது பண்ணி இஷ்யூஸ் பண்ணி வச்சுருந்தா கண்டிப்பாக உங்களை வந்து பணி நீக்கம் செய்வோம், ப்ளஸ் குற்றவியல் நடவடிக்கை உங்கள் மேலே எடுப்பேன்னு சொல்லிக்கிறாங்க. ஓகேங்களா? நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடுவிற்குள் பெறப்படும் விண்ணப்பங்கள் மட்டுமே பரிசீலனை ஏற்றுக்கொள்ளப்படும். மேலும் தகுதியான விண்ணப்பதாரர்கள் மட்டுமே பரிசீலனைக்கு பின் நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்படுவர். தகுதி இல்லாத விண்ணப்பித்தார் திருக்கோயில் எவ்வித தகவலும் அனுப்ப செலக்ட் ஆன கேண்டிடேட்டுக்கு மட்டும்தான் ஃபஸ்ட் நீங்கள் சர்டிஃபிகேட் அனுப்புறீங்க. சர்டிஃபிகேட்டில் சப்போஸ் சில சர்டிஃபிகேட் மிஸ் ஆயிடுச்சுன்னா உங்களை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. எல்லா சர்டிஃபிகேட் கரெக்டாக வச்சு அவங்க சொன்ன குவாலிஃபிகேஷனுக்குள்ளே இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ ப்ராசஸ்க்காக போஸ்ட் பண்ணுவேன்னு சொல்லிக்கிறாங்க. ஓகேங்களா? விண்ணப்பதாரர்களால் வழங்கப்படும் சான்றுகள் அனைத்தும் சம்பந்தப்பட்ட துறையின் மூலம் உண்மைத்தன்மை குறித்து பரிசீலனைக்கு உட்படுத்தப்படும். நீங்கள் கொடுக்குற எல்லா சர்டிஃபிகேட்டுமே அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சு உண்மைத்தன்மையை அறிஞ்சிட்டு தான் உங்களுக்கு பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் கொடுப்பேன்னு சொல்லிக்கிறாங்க. ஓகேங்களா? செலக்ட் ஆன கேண்டிடேட்டை. ஓகேங்களா? அரசு பணி மற்றும் பொது நிறுவனங்கள் இதர திருக்கோயில் பணிபுரிந்து தண்டனை காரணமாக பணி நீக்கம் செய்யப்பட்டவர் விண்ணப்பிக்க தகுதியற்றவர். நீங்கள் சப்போஸ் அரசு வேலை சப்போஸ் இதர கோயிலில் வேலை செஞ்சுட்டு உங்கள் பணி நீக்கம் செஞ்சிருந்தாங்க இந்த போஸ்டிங் அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் எலிஜிபிள் இல்லைன்னு சொல்கிறாங்க. உரையில் முறையில் பூர்த்தி செய்யாத விண்ணப்பங்கள், சான்றிதழ் நகல்கள் இணைக்கப்படாத விண்ணப்பங்கள் காரணங்கள் தெரிவிக்காமல் உங்களை ரிஜெக்ட் பண்ணிடுவேன்னு சொல்லி அரசு ஆணை 114 சுற்றுலா பண்பாடு அறநிலைய அறிவிக்கையின்படி எடுக்கப்படும் சொல்லிக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது தேர்வுக்கு முறையான அடிப்படை கல்வி தகுதி, அனுபவம், செயல்முறை தேர்வு, கூடுதல் தகுதி மற்றும் நேர்முக தேர்வு ஆகியவற்றை பெறும் மதிப்பெண் அடிப்படையில் நடைபெறும் சொல்லிக்கிறாங்க. உங்களுக்கு பாருங்க, தேர்வு முறையானது அடிப்படை கல்வி தகுதி, உங்களோட கல்வி தகுதி வச்சுங்க, அனுபவம் சப்போஸ் ஏதோ ஒன்று இருந்துச்சுன்னா அது இப்போ சொல்லிடுங்க. செய்முறை தேர்வு, கூடுதல் தகுதி, நேர்முக தேர்வு தான். அங்கேயே உங்களுக்கு செய்முறை தேர்வு நீங்கள் என்ன போஸ்டிங்காக அப்ளை பண்ணீங்க சில அதுக்கான செய்முறை தேர்வு மாதிரி வைப்பாங்க. ஓகேங்களா? விண்ணப்ப படிவத்தினை நீங்கள் பதிவிறக்கம் செய்யலாம். இலவசமாக பதிவிறக்கம் செய்து கொள்ள திருக்கோயில் அலுவலகத்தில் 50 ரூபாய் செலுத்தி விண்ணப்பத்தினை அலுவலக நாட்களில் அலுவலக நேரத்தில் நேரில் பெற்றுக்கொள்ளலாம். ஓகேங்களா? அடுத்து கீழே வாங்க. அடுத்தது பாருங்க, பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் உரிய சான்றிதழ் அஞ்சல் உரையில் அனுப்புகிற மாதிரி இருந்துச்சுன்னா அங்கே டேரெக்டாக நீங்கள் கொண்டு போய் அனுப்புகிற மாதிரி இருந்துச்சுன்னா 50 ரூபா செலுத்தி விண்ணப்பத்தினை அலுவலக நாட்களில் அலுவலக நேரத்தில் நேரில் பெற்றுக்கொள்ளலாம். ஓகேங்களா? அதே சப்போஸ் விண்ணப்பத்தை போஸ்ட்டில் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அஞ்சல் உரையில் பணியிடை வரிசை எண் மற்றும் டேஷ் பணியிடத்துக்கான விண்ணப்பம் என தெளிவாக குறிப்பிட வேண்டும். இங்கே எப்படி போஸ்ட் பண்ணணும்னு சொல்லிக்கிறாங்க பாருங்க. பணியிட வரிசை எண், அந்த வரிசையில் எத்தனாவது நம்பரு மற்றும் அந்த போஸ்டிங் எழுதி தான் குறிப்பிட்டு அனுப்பணும்னு சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்க, என்ற முகவரிக்கு நேரிலோ அஞ்சல் முறையிலோ அனுப்ப வேண்டும். மேலும் ரூ. 25 மதிப்புள்ள அஞ்சல் வில்லை ஒட்டிய சுய விலாசமிட்ட ஒப்புகை அட்டையுடன் அஞ்சல் உறையுடன் இணைத்து அனுப்ப வேண்டும். கேட்டுக்கங்க, ரூ. 25 மதிப்புள்ள அஞ்சல் வில்லை ஒட்டித்த சுய விலாசமிடப்பட்ட ஒப்புகை சீட்டோட தான் அனுப்ப வேணும்னு சொல்லிக்கிறாங்க. ஓகேங்களா? பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் 8ஆம் தேதிங்க. 5:45க்குள்ளே வரணும்னு சொல்லிக்கிறாங்க. ஓகேங்களா? இதில் தான் இவ்வளோ டீட்டெயில் தான் கொடுத்துக்கிறாங்க. கண்டிப்பாக எல்லோரும் அப்ளை பண்ணுங்கள். இதுதாங்க அதோட ஃபார்மு. உங்களோட புகைப்படத்தை இங்கே ஒட்டிக்கிங்க. உங்களோட பேர், உங்கள் அப்பா பேருங்க, பிறந்த தேதிங்க, இப்போ உங்களோட சர்டிஃபிகேட்டில் இருக்கிற மாதிரி ஆனா பெண்ணான்னு போட்டுக்கோங்க. உங்களோட பர்மனன்ட் அட்ரஸுங்க. அப்புறம் 12 இலக்க ஆதார் அட்டை என்ன குறிப்பிட்டுக்கோங்க. கைபேசி எண், மின்னஞ்சல் முகவரிங்க, மதம் என்னன்னு சொல்லி அது கண்டிப்பாக ஜாதி சான்றிதழ் இணைக்கணும்னு சொல்லிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், ஆதார் அட்டை எண் குறிப்பிடவும், சான்றும் இணைக்கப்பட வேண்டும். பின்னால் அட்டாச் பண்ணிடுங்க. கல்வி தகுதி சான்று போட்டுங்க. நிர்ணயிக்கப்பட்ட கல்வி தகுதிக்கான சான்றிதழ் இணைக்கப்பட வேண்டும். ப்ளஸ் நீங்கள் ஏதோ ஒன்று எக்ஸ்ட்ரா படிச்சிருந்தீங்கனாலும் அதையும் ஆட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வெளித்துறை மற்றும் உள்துறை பணியிடங்களுக்கான கல்வித் தகுதி, நிர்ணயிக்கப்பட்ட கல்வித் தகுதி திருத்த தகுதிக்கான தகுதி சான்றிதழ் இணைக்கப்பட வேண்டும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இதர தகுதி ஏதோன்னு இருப்பின் அதுவும் இணைக்கப்பட வேண்டும். சில சர்டிஃபிகேட் நீங்கள் டைப்பிஸ்ட் அது மாதிரி முடிச்சிருந்தீங்கன்னா அதையுமே பின்னால் ஃபைல் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அரசிதழ் பதிவு பெற்ற அதிகாரியிடமிருந்து 1/12/2024 பின் பெறப்பட்ட நன்னடத்தை சான்று இணைக்கப்பட வேண்டும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் கீழே பாருங்கள், நன்னடத்தை சான்று இறுதியாக பயின்ற பள்ளி அல்லது கல்லூரியில் பெறப்பட்ட சான்று நகல். நன்னடத்தை சான்றுன்னு சொல்லி நீங்கள் லாஸ்ட்டாக ஃபைனலாக முடித்த காலேஜில் கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் இணைக்க வேண்டும். ஓகேங்களா? குற்றவியல் நடவடிக்கை இருப்பின் அதனோட விவரங்கள் பொண்ணு. அவ்வளோதான் பின்னால் இருக்கு பாருங்க. விண்ணப்பிக்கும் பணியில் முன் அனுபவம் இருப்பின் அதன் விவரத்தை பிற நிறுவனங்கள் பணிபுரிந்த அனுபவம் இருந்தால் எழுதுன்னு இப்போ அதோட சான்றிதழ் நகலும் பின்னால் இணைக்கணும்னு சொல்லிக்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், இது சில உங்கள் பேர், உங்கள் அப்பா பேர். சப்போஸ் இந்து சமய அறநிலைத்துறை ஆளுகையின் கீழ் உள்ள முதுநிலை அல்லாத திருக்கோயில் பணியாளர் எனில் இது விவரம் டீட்டெயில்ஸ் போடணும். இல்லைன்னா நீங்கள் கம்மனு டேஷ் விட்ருங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்களோட சைனு போட்டுட்டு விண்ணப்பத்தை போஸ்ட் பண்ணிங்கன்னா வேலை முடிஞ்சு ஒரு 25 ரூபா அஞ்சல் பில்லை வாங்கி அனுப்பணும். ஓகேங்களா? அது நல்லா பார்த்துங்க. எல்லோரும் இந்த போஸ்டிங் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? Thank you guys, thank you for love and support.